Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஹேர் க்ரோத்துக்கான ஒரு ஹேர் ஸ்ப்ரே தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஸ்ப்ரே ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, ஃப்ளாக்ஸீடு தேவை, வெந்தயம் தேவை, கருஞ்சீரகம் தேவை, கருவேப்பிலை தேவை, நெக்ஸ்ட்டு ஆலிவிரா தேவை. ஃப்ரெஷ் ஆலிவிராவை எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. இது எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, முன்னாடி நாள் நைட்டே ஒரு பாட்டிலோ இல்லை கிண்ணமோ எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் ஃப்ளாக்ஸீடு, 2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கருஞ்சீரகம், நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆலிவிராவாக பாதி ஆலிவிரா எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் சைடில் இது பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் அந்த ஆலிவிராவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த தண்ணியில் போட்டுருங்க. அதில் தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுருங்க. நீங்கள் முன்னாடியே தண்ணி ஊற்றிட்டும் இதை போடலாம், இல்லை போட்டுட்டு அதுக்கப்புறமும் தண்ணி ஊற்றி ஊற போட்டுடலாம். மேலே ஒரு நல்லா டைட் பாக்ஸ் மாதிரி போட்டு கட்டி வச்சுருங்க. இல்லை நார்மலாக தட்டு கூட போட்டு மூடி வச்சுருங்க. ஓவர் நைட் அது நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட் டே மார்னிங் அதை நல்லா கையால் பெசரி விடுங்க. அதுக்குள்ளே உள்ள இன்க்ரீடியன்ட் எல்லாமே அந்த ஃப்ளாக்ஸீட்லாம் நல்லா அதில் ஊறினோன்னா, ஃப்ளாக்ஸீட் வெந்தயம் இதெல்லாம் நல்லா ஊறினோன்னா அந்த தண்ணியே ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நல்லா கையை விட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த வாட்ரு கூட கொஞ்சமாக கோகோனட் ஆயிலும் கேஸ்டர் ஆயிலும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்துட்டு அதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் மாற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு அதை நல்லா உங்கள் ஸ்கேல்பில் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு பால்னஸ் இருக்குது, எந்த இடத்துலலாம் தின் ஹேராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் நல்லா ஈவனாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லா கையால் டேப் பண்ணி விடுங்க. அப்படி இல்லை உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஒரு காட்டனில் டிப் பண்ணி ஈவனாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கையால் மசாஜ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி விட்டுட்டு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். இதே ஹேர் ஸ்ப்ரேயில் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா டேரெக்டாக ஹேரில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஷாம்பு எதுவும் போடாமல் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் அல்ல ஹேர் வாஷ் கூட பண்ணாமல் கூட விட்டுறலாம். ஹேர் வாஷ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதில் ஆயில் எதுவும் போடாமல் இருக்கப்ப நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண தேவையில்லை. இதை ரெகுலராக நீங்கள் ஹேருக்கு ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும். அதே மாதிரி ஹேர் ஃபாலும் சீக்கிரமாக ஸ்டாப் ஆகும். உங்கள் ஹேரில் நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஸ்ப்ளிட்டன்ஸு இதெல்லாம் இருக்காது, தின் ஹேருமே இருக்காது. ஹேரே பார்க்க ரொம்ப ஷைனிங்காகவும் க்ளாஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு ஹேர் வந்து சிக்கு எடுக்கிற, அதாவது சிக்கு சிக்காக விழுந்துருது, அதே மாதிரி முடி நிறையா கொட்டுது, அந்த மாதிரிலாம் இருக்கவங்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக ஹேர் ஃபாலும் கம்மியாகும், முடி கொட்டுறதும் உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு முடி கொட்டிட்டு அந்த இடத்துல திரும்ப ஹேர் ரீக்ரோத் இல்லைன்னு நினைப்பாங்க. அவங்களும் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல ஹேர் ரீக்ரோத் இருக்கும். ஃப்ரீ டைமில் டிவி பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் இருப்போல், அந்த டைம்லலாம் உங்கள் ஸ்கேல்பில் படுற மாதிரி ஈவனாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு டேப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த இடத்துல ஹேர் க்ரோத் இருக்கும்.
இதில் ஃப்ளாக்ஸீட் யூஸ் பண்ணியிருக்கோம், வெந்தயம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ளாக்ஸீடில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 அதிகமாக இருக்குது. அது நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முடி நல்லா அடர்த்தியாகவும் நல்லா வால்யூமாக வேணும், நல்லா ஷைனிங்காக வேணும்னா கண்டிப்பாக ஃப்ளாக்ஸீட் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் நம்ம வெந்தயம் யூஸ் பண்ணியிருக்கோம். வெந்தயத்தில் அதிகப்படியான ப்ரோட்டீனு, விட்டமின் கே, ஃபைபரு இதெல்லாம் இருக்குது. அது நம்ம ஹேர் க்ரோத்துக்கான எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று முடி நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரென்த்தனாகவும் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட் இதில் நம்ம கருவேப்பிலை யூஸ் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலையில் பீட்டா கரோட்டின் இருக்கனால அது நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்ப்ளிட்டன்ஸ் இல்லாமல் முடி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம கருஞ்சீரகம் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவுமே நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் இதில் நம்ம ஆலிவிரா யூஸ் பண்ணியிருக்கோம். ஆலிவிரா நம்ம பாடியை நல்லா கூலிங்காக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கேல்பில் நல்லா மாய்ஸ்சர் லாக் பண்ணி வச்சு ஹேர் ஃபாலையும் ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நம்ம முடியில் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். அதே நேரத்தில் முடி நல்லா வால்யூமாகவும் ஷைனிங்காகவும் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முடி தனித்தனி ஸ்ட்ராண்ட்ஸாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முடி நார்மலாகவே தனித்தனி ஸ்ட்ராண்ட்ஸாக இருந்துச்சுனாலே அது நல்லா வால்யூமாக பவுன்சியாக இருக்கும். இதை நீங்கள் ஹேர் ஸ்ப்ரேவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேர் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, நீங்கள் ஏதாவது ஹேர் கலர்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஹென்னா கூட இந்த வாட்டரை கலந்து வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஷாம்பு கூட டைல்யூட் பண்ணி கூட ஹேர் வாஷ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஹேர் சீரம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்கள் ஹேரில் நல்ல சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு ஹேர் பேக் யூஸ் பண்ண டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்புவை இந்த வாட்டரில் டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும், நல்ல ரிசல்ட்டும் இருக்கும். நிறையா நீங்கள் கடையில் கெமிக்கல் உள்ள ஹேருக்கான ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் பண்ணாமல் இந்த மாதிரி வீட்டில் உள்ள ஹோம் ரெமடிஸ் மூலியமாக நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப அது உங்களுக்கு எந்த இஷ்யூ வராது. நிறையா ஹேர் பேக் சொல்கிறீங்க, நிறையா ஹேர் ஆயில் சொல்கிறீங்க, எதை ட்ரை பண்ணுறது? எல்லாமே ட்ரை பண்ணலாம். எல்லாத்துலேயுமே நிறையா விட்டமின்ஸு எல்லாமே இருக்குது. நம்ம ஹேருக்கு எல்லா விதமான ப்ரோட்டீன்ஸு, விட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே தேவை. அது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்லேருந்து வரனால அதை நம்ம யூஸ் பண்ணுறனால அதனால நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஸோ தாராளமாக நீங்கள் நான் சொல்கிற எல்லா ஹேர் பேக்கும் எல்லாமே ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் ஹேரில் நல்ல சேஞ்சஸ் தெரியும். கிரே ஹேர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இது கூட இன்னுமே நீங்கள் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்து அதையும் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி அதையும் அந்த தண்ணியில் போட்டு அந்த வாட்டரையும் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நல்ல சேஞ்சஸ் தெரியும். அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது ஹேர் பேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நெல்லிக்காய் பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை கூட நீங்கள் உங்கள் ஹேர் பேக் கூட சேர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரப்ப கிரே ஹேர் எதுவுமே இருக்காது. அதாவது கிரே ஹேர் எல்லாம் மறையிறதுக்கும் திரும்ப உங்களுக்கு கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஹேர் கேர் டிப் என்னென்னா நெல்லிக்காய் ஜூஸ் தான். நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ உங்கள் ஸ்கின்னும் ஹேரும் ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம பாடியை டீடாக்சிஃபை பண்ணும். உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு உங்கள் ஸ்கின் நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ஆக்னி ப்ரோன் ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா கிளியர் ஸ்கின்னாக வர்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு கிரே ஹேர் வராமல் தடுக்கிறதுக்கும் முடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஹீமோக்ளோபின் இஷ்யூ இருந்துச்சுன்னா அந்த ஆம்லா ஜூஸ் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரப்ப அதையுமே க்யூர் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
உங்களால் டேரெக்டாக ஆம்லா ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்க டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஆம்லா கேண்டி இதெல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அப்படி சாப்பிடுங்க. ஆனால் நெல்லிக்காய் நீங்கள் தொடர்ந்து சேர்த்துட்டு வரப்போ கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்னும் ஹேரும் நல்லா க்ளோவிங்காகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். அந்த ஆம்லா ஜூஸ் நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ நேச்சுரலாகவே உங்கள் ஹேருக்கு ஒரு நல்ல ஷைனிங்கை கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு கண் பார்வை எதுவும் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆம்லா ஜூஸ் குடிக்கிறனால அதுவுமே உங்களுக்கு க்யூர் ஆகுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு தொப்பை ப்ராப்ளம் இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்க இந்த நெல்லிக்காய் ஜூஸ் கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து அரைச்சி கொடுத்துட்டு வரப்போ உங்களுக்கு அந்த மாதிரி இஷ்யூவும் இருக்காது. தொப்பை, தேவையில்லாத கேஸ் அது எல்லாமே ரிமூவ் ஆகுறதுக்கும் அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓவராலாக இன்றைக்கி நான் சொன்ன ஹேர் ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஜூஸும் நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்கள் ஹேர்லையும் நல்ல சேஞ்சஸை சீக்கிரமாகவே நீங்களே பார்க்கலாம். அதே மாதிரி ஹேரும் ரொம்ப சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். எப்போவுமே நம்ம ஹேர் நல்லா இருக்குங்கிறது நம்ம முடி சிக்கு எடுக்கிறப்ப ஃப்ரீயாக நம்ம ஹேர் வந்து போகணும் சீப்பில். அதே மாதிரி ஸ்பிட்டன்ஸ் எதுவும் இல்லாமல் ஹேர் பார்க்கவே ஒரு நல்ல லுக்காக இருந்துச்சு அப்படின்னா நமக்கே தெரியும் ஹேர் நல்ல டிஃப்ரெண்ட் லுக்காக இருக்குன்னா அதுதான் நல்ல ஹேர். இல்லாட்டி நம்ம ஹேரில் ஏதோ இஷ்யூ இருக்குது, அதனால தான் நமக்கு ட்ரை ஆகுது, ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் பிரேக்கேஜ் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்பிட்டன்ஸ் இல்லாமல் ஹேர் நல்லா சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா முடி ட்ரையாக இருந்தாலும் ஸ்பிட்டன்ஸ் இருக்கும். அதனால நம்ம ஹேர் நம்ம உடம்புல எதுவும் ப்ராப்ளம் அப்படிலாம் நினச்சிக்க கூடாது. நம்ம ஹேர் நல்லா மாய்ஸ்டராக இருந்தாலே நம்ம ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஹோம் ரெமிடிஸ் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks friends, thanks for வாட்சிங்.